நிகழ்வை வணக்கம் தமிழக நாளிதழ் கையில் எடுத்திருக்கிறது என்றால் அதற்கு ஒரு பெரிய பாராட்டு கொடுக்க வேண்டும் அதில் இருக்கிற அத்தனை பேரும். காரணம், அந்த பணியை மிக அழகாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். சமுதாயத்திலே யாரெல்லாம் மாபெரும் சாதனையாளர் என்று ஒவ்வொருத்தருக்கும் அடையாளம் காட்டுகின்ற நிலையிலே இன்றைக்கு இருக்கின்றோம். அரசியல் இன்றைய சூழ்நிலையிலே காசு கொடுத்தால் ஓட்டு அப்படிங்கிற நிலை வந்தது. நான் இருபத்தி ஏழு வருஷமாக மக்கள் சேவையை மகேசன் சேவைன்னு சென்றவன். எப்படி என்றால், ஆயிரம் குடிசை இருக்கிற கரூர் பகுதியிலே அரசு காலனி என்ற ஒரு சின்ன ஊர். அந்த ஊரிலே குடிக்க தண்ணி கிடையாது. அதற்காக இந்த ஊருக்கு தண்ணி கொண்டு வந்து சேர்க்கணும் ஒரு வைராகியத்தை கையில் எடுத்து அந்த மக்களை எல்லாம் அழைத்துக் கொண்டு கரூர் பஸ்களில் நின்று சென்று ஈழத்தமிழன் திலீபன் போல் எச்சில் முழுங்காமல் உண்ணாவிரதம், கைது, சிறை, சிறையிலும் தொடர்ந்து உண்ணாவிரதம், சிறையிலிருந்து மருத்துவமனை கொண்டு போய் போட்டு அங்கேயும் மருந்து மாத்திரை குளுக்கோஸ் எதுவும் போட்டுக்க மாட்டேன்னு சரி பண்ணி சட்டத்திலே என்னை என்ன பண்ணும் தெரியாம கலெக்டரும் ஆர்டிஓவும் சிறைக்குள்ள வந்து பேச்சுவார்த்தை நடத்தி அரசு காலை மற்றும் இருபது கிராம கூட்டு குடிநீர் திட்டம் அப்படின்னு ஒரு திட்டத்தை போட்டு கையில கொடுத்ததுக்கு அப்புறமா உண்ணாவிரத்தை நிறுத்தினேன். அதுபோல பல்வேறு போராட்டங்கள் கரூர் பகுதியில் நடத்தியிருக்கோம். இதையெல்லாம் இங்கே மதுரையிலே தெரியப்படுத்த வேண்டும் என்றால் இப்படி ஒரு மனிதர் இருக்கிறார், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு சாதனையாளர்கள் இருக்கிறார்கள், அதையெல்லாம் தெரியப்படுத்த வேண்டும், ஒருத்தருக்கு ஒருத்தர் அறிமுகப்படுத்திக் கொள்ள வேண்டும். இந்த மண்ணிலே காசு கொடுத்து ஓட்டு வாங்கும் நிலை என்னைக்கு வந்ததோ அன்றைக்கே அரசியலுக்கு முழுக்கு போட்டு ஆன்மீகத்துக்கு சென்று விட்டேன். ஏனென்றால் இங்கே நிலை அப்படிதான் நடந்துட்டு இருக்கு. அப்போ இந்த சேவை செய்கிறவர்கள் எல்லாம் ஊக்குவித்து ஒரு சமுதாய நோக்கோடு ஒற்றுமையை ஏற்படுத்தி கொண்டால் அது ஒரு எதிர்கால நல்வினையை உருவாக்கும் என்ற ஒரு சிறந்த நோக்கத்தை கையில் எடுத்து வணக்கம் தமிழகம் செய்கிறது என்றால் அதற்கு நாம் அனைவரும் கடமைப்பட்டவர்கள். அந்த செயலை நாம் ஊக்குவிக்க வேண்டும். நம்மை ஊக்குவிக்க அவர்கள் தயார் என்றால் அவர்களை ஊக்குவிக்க நாம் தயாராக இருக்க வேண்டும் என்று கூறி கரூர் மாவட்டத்தின் சார்பில் இந்த அற்புதமான நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்த அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
மிக அருமையான ஒரு கர்ஜனை உரையை நிகழ்த்தி சாமி அவர்கள் சென்றிருக்கிறார்கள். அவருக்கு மீண்டும் ஒரு முறை நம் கைதட்டி பாராட்டுகளை தெரிவித்துக் கொள்வோம். அன்பான வாசகர்.